வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி டேபிள் ரோஸுங்க. செம்மையாக கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டில் 7 கலர் வச்சு கொடுத்தாங்க. கொண்டாந்து வச்சு நடா பூக்கலையேன்னு பார்த்தேன். இப்போ ரெயின் காலம் மழை பெய்ய ஆரம்பித்தோடனே ஒவ்வொரு கலராக வருது ஃப்ரெண்ட்ஸ். கலரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதயத்தை கொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். சார் அருமை ஃப்ரெண்ட்ஸ். வண்ணத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சார் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கலரு. அப்புறம் நம்ம ரெகுலராக பூக்கிற பூ இது ரொம்ப நாள் கழித்து பூத்தனால நான் இப்போ சந்தோஷம் அடைந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மணிக்கு இங்கே வரேன். இது நம்ம ரெகுலர் செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மகிட்ட ரெகுலராக நம்ம வீடியோவில் அடிக்கடி போட்டது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஹைலைட்ஸு. கலரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டமே பூ பூத்தோடனே அப்படியே ரம்மியமாயிருது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குது, செம்ம ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்களேன், இது கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இருந்தாலும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இது பிங்க் வித் ஒயிட் பார்த்தோம். இது பாருங்கள், ஒயிட் வித் பிங்க் செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நான் கனகாம்பர கலர் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது இன்னும் பூக்கலாம். மற்றபடி நான் வாங்கிட்டு வந்த 7 கலருமே பூ பூத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு கலர் பூக்கலாம், 6 பூ பூத்துருச்சு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.